வணக்கம். உலக யோகா தினம் இன்னைக்கு கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையில் இந்தியா கொண்டு வந்த தீர்மானம் ஏற்கப்பட்டு 2015ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21ஆம் தேதி உலக யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருது. அந்த வகையில் 10 ஆண்டுகள் நிறைவடைந்து 11வது ஆண்டு யோகா தினத்தை இன்று கொண்டாடுறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருளை எடுத்துக்குவாங்க. அந்த வகையில் நல்லிணக்கம், சமாதானத்துக்கான யோகா, இதய நலனுக்கான யோகா, மனித குலத்துக்கான யோகா அப்படின்னு ஒவ்வொரு கருப்பொருளுடன் யோகா தினம் கொண்டாடப்பட்டுக்கிட்டே வருது. இந்த வருஷம் ஒரே உலகம் ஒரே ஆரோக்கியத்துக்கான yoga, yoga for one earth one health அப்படிங்கிறதே இந்த ஆண்டுக்கான கருப்பொருளாக இருக்குது. யோகா கலை அப்படிங்கிறது இன்று உலகம் முழுவதும் எல்லா மக்களும் விரும்பக்கூடிய ஒன்றா இருக்குது. அனைவரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டோம்னா, இன்றைக்கி ஆரோக்கியமாக இல்லாத சூழ்நிலை வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யோகாசனம் செய்யுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுனால நம்மளுடைய சாப்பாடு முறைகள்லாம் சரியில்லாமல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஹெல்த் ப்ராப்ளம் வருது. அதுக்கு இந்த யோகக்கலை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஆசனங்களை ஒரு 10 டேஸ் நம்ம செஞ்சிட்டோம்னா நமக்கே புரியும், உடலில் சின்ன சின்ன மாற்றங்கள், ஏதோ ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு சுறுசுறுப்பு வரும். ஆனால் 10 நாள் கழிச்சு மீண்டும் ஒரு சோர்வு வந்துடும், ஒரு அலட்சியம் வந்துடும். அதை விட்டுருவோம், திரும்பி அதை ஃபாலோ பண்ணுவோம். இது போன்று இல்லாமல் தொடர்ந்து தினமும் ஒரு அரை மணி நேரம் நம்ம உடம்ப நம்ம கவனிச்சுக்கிறதுக்காக ஆசனங்களை செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம ஆரோக்கியத்தோட இருக்கலாம். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் ஒரே குடும்பம் அப்படிங்கிறது தான் இந்த வருடத்துக்கான கருப்பொருளோட பொருளாக இருக்குது. அதாவது ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம் அப்படின்னு எந்த வேறுபாடும் இல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள அனைவருக்கும் யோகா செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்தியா வலியுறுத்துது. அந்த வகையில் இந்தியாவிலேருந்து தான் இந்த யோகக்கலை உலகம் முழுவதும் பரவிருக்கு அப்படிங்கிறதுல இந்தியர்கள் அனைவரும் நாம் பெருமைப்படுவோம். யோகா அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, அலையும் மனதை அலையாமல் ஒரு நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு செயல் அப்படின்னும் சொல்லப்படுது. ஆசனம் அப்படின்னா இருக்கைன்னு பொருள். நம்முடைய உடலை ஒரு நிலையில் ஒரு குறிப்பிட்ட அளவு நேரம் இருக்க செய்யக்கூடிய ஒரு உடற்பயிற்சி. ஒவ்வொரு நிலையையும் நம்ம குறிக்கக்கூடிய விஷயத்த நம்ம ஒரு வார்த்தைகளால் சொல்கிறோம். அது ஓக இருக்கை அப்படின்னும் அழைக்கலாங்கிறாங்க. யோகா அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒன்றிணைதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. எல்லாமே நம்மளுடைய அனுபவத்தில் ஒன்றாகும்போது இந்த முழு பிரபஞ்சத்தையும் நம்மளுடைய உடலுக்குள்ள ஒரு பகுதியாக உணர தொடங்கும் போது நம்ம யோகத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது பொருள். யோகா அப்படிங்கிறது ஒரு பயிற்சி அல்ல. நம்மளுடைய உடலை முறுக்கிக் கொள்வது, மூச்சை பிடித்து கொள்வது, தலைகீழே நிற்பது, நம்முடைய உடலோட இயல்பான தன்மையை மாற்றி ஒரு ஒரு நிலையிலையும் கொஞ்ச நேரம் அமர்தல், மாற்றுதல். இதனால் உடலுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் ஏற்பட்டு நம்மளுடைய உடல் சீரான இயக்கத்தோட நோய் இல்லாத ஆரோக்கியமான ஒரு உடல்நிலையை நாம் பெறுவோம். யோகாசனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதோட வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பத்மாசனம், வீராசனம், யோகமுத்ரா, உத்தீத பத்மாசனம், சாணு சீரானம், பஸ்தி மோத்தாஸ்தனம், உத்தான பாதாசனம், நவாசனம், விபரீதகரணி, சர்வாங்காசனம், ஹலாசனம், மச்சாசனம், சப்தவ சீராசனம், புசங்காசனம், சலபாசனம், தனுராசனம், வஜ்ராசனம், மயூராசனம், உசர்டாசனம், மகாமுத்ரா, அர்த்தமத்யோச சிரசாசனம், சிரசாசனம், நின்ற பாத ஆசனம், பிரயாசனம், திருக்கோணாசனம், கோணாசனம், உட்டியானா, நௌலி, சக்கராசனம், நவாசனம், பவனமுத்தாசனம், கந்த பீடாசனம், கோராசனம், மிருகாசனம், சர்வாங்காசனம், ஊர்த்துவா பத்மாசனம், காலபைரவ ஆசனம், அர்த்தபாத பட்சி மோத்தாசனம், கவயாசனம், பூர்ண நவாசனம், முக்த அகந்த சிரசாசனம், ஏகபாத சிரசாசனம். இவ்வளவு ஆசனங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் பயந்துக்க வேணாம். இதுக்கூட பேர் தெரியாமல் கூட நம்ம அந்த ஆசனங்களை குருக்கிட்ட கற்றுக்கிட்டு தினமும் செஞ்சோம்னா நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த யோகா செய்யறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல யோகா செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது. கண்டிப்பாக நம்ம பணிகள்லையும் வீடுகளில் இருக்கிற நிறைய பிரச்சனைகள்லையும் நம்ம மனசு ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது, நம்மளுடைய அந்த தசைகளை வலிமைப்படுத்துது, உடல் வந்து நெகிழ்வுத்தன்மையோடு இருக்கும், சுவாசம் சரியாக இருக்கும். இதனால் சுவாசம் சரியாக அமையிறதுனால ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வராது, சீராக செயல்படும், நமக்கு பதட்டமே இருக்காது. எந்த வேலை செஞ்சாலும் நிதானமாக நம்ம செய்வோம், மனச்சோர்வே ஏற்படாது, உடலில் ஏற்படக்கூடிய நாள்பட்ட வலி இதெல்லாம் இருக்கவே இருக்காது. அடுத்து பார்த்தோம்னா ஒரு யோகாசனம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது நம்மளுடைய தூக்க முறைகள் வந்து சரியானபடி மாறிடும். இதுக்கு முன்னாடி நம்ம மாறி மாறி தூங்குவோம், அதெல்லாம் இல்லாமல் ரெகுலராக நல்ல ஆழ்ந்த தூக்கம் தூங்குவோம். யோகாசனங்கள் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மன அழுத்தத்துக்காக யாராவது டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்டு இருந்தால் அதெல்லாம் குறைச்சிடுவோம். நம்ம யோகா பயிற்சி செய்யும்போது நம்மளுடைய மூளையோட செல்கள் புதிய இணைப்புகளை உருவாக்குது. இதனால் மூளையோட அமைப்பு, அதோட செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து நமக்கு லேர்னிங்கையும் நினைவாற்றலையும் மேம்பட வைக்கிது. அதனால் அறிவாற்றல் திறன்களுக்கு நமக்கு அதிகமாகும். யோகா வந்து மூளையோட பகுதிகளை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குது. கவனம், உணர்வு, அறிவாற்றல், நம்மளுடைய மொழி இதெல்லாமே மேம்படுத்துது. இன்னும் பார்த்தோம்னா முதுகு வலியிலேருந்து கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கும். நிறைய பணிகள் செய்கிறவங்களுக்கு முதுகு வலி வந்துடும், மூட்டு வலி வரும். அடுத்து நரம்பு மண்டல பிரச்சனைகள்லாம் சரியாகி சமநிலைக்கு உடல் இருக்கும். நம்மளுடைய இதயத்தோட திறன் சரியாக இருக்கும், சீராக இருக்கும். சுவாசத்தோட திறனும் முன்னாடி நம்ம சுவாசிக்கிறதுக்கும் இப்போ யோகாசனம் ரெகுலராக செய்யும்போது நம்மளுடைய சுவாசிக்கும் திறன் வந்து ஆழ்ந்த சுவாசம் இருக்கும். அடுத்து இரைப்பையோட செயல்பாடு இயல்பாயிடும். நாளமில்லா சுரப்பிகளோட செயல்பாடு இயல்பாக இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேருக்கு மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். நம்மளுடைய உடலில் உள்ள கழிவு டெய்லி வெளியேற அளவுக்கு இந்த யோகாசனம் பயன் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய உடலோட எடை வந்து சீராக இருக்கும். இரவு நல்லா தூங்கலாம். நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்க செய்யுது. முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு ஆற்றல், உடலோட ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்மளுடைய பதட்டம் நீங்கி மனச்சோர்வெல்லாம் குறைஞ்சிரும். நம்ம கவனம், நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் திறன் அதிகமாகும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய உடலுக்கு ஒரு நல்ல மனசுக்கு கான்ஃபிடென்ட்டை தரும். இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போதே நமக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய உடல், மனமும் உடலும் ஒரு சீரான நிலையில் இருக்கிறனால நம்மளுடைய எந்த விஷயங்களையும் எந்த சாதனைகளையும் நம்மளால் செய்ய முடியும். அடுத்து பார்த்தோம்னா தொற்றா நோய்களான அதிக இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், ஹார்ட் அட்டாக்கு, உடல் பருமன், தைராய்டு இந்த பாதிப்புகள்லாம் நம்மளுடைய கண்ட்ரோல்குள்ளே வந்துடும். இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்து உடல் எடை வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். சுரப்பிகளோட செயல்பாடு சீராயிடும். உடலோடு மனசும் ரொம்ப புத்துணர்ச்சியோடு இருக்கும். கவலைகள் பதற்றம் நீங்கி மனம் வந்து ஒரு ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். நம்ம வந்து யோகாங்கிறது ஏதோ ஒரு ட்ரைனிங்கு, கம்ப்யூட்டர் கோர்ஸ் அப்படிங்கிற போல் ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு வீட்டில் வந்து ஒரு 10 நாள் ஒரு மாதம் செஞ்சுட்டு விடுறதில்ல. இது ஒரு வாழ்வியலாக மாறணும். தினம் தினமும் நம்ம ஒரு அரை மணி நேரம் இதுக்காக ஒதுக்கி நம்ம பயிற்சி பண்ணோம்னா தான் நம்மளுடைய மேற்கண்ட இந்த வியாதிகள் போகும். இதெல்லாம் சொன்னதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா ரெகுலர் ப்ராக்டிஸ், ரெகுலர் பயிற்சி செய்யணும். இப்போது பார்த்தோம்னா பில்டிங், அதாவது வேலை செய்கிறவங்க கூட, விவசாய தொழிலாளர்கள், பாரம் சுமக்கிறவங்க கூட உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு கூட நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அப்போ அவங்களும் இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க தசைகள் வலுப்படுத்தி உடல் நலம் ரொம்பவும் நல்லாயிருக்கும். மன அழுத்தம் கூட குறையுது அவங்களுக்கு. உடல் உழைப்பு அதிகமாக செய்கிறவங்களுக்கு ரொம்ப டயர்டு இருக்கும். இதனால் அவங்க கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகுவாங்க. அதை சீராக்கிறதுக்கு இந்த யோகாசனம் கண்டிப்பாக உதவுது. அவங்க உடலை அந்த அசதி களைப்பு இருக்காது. முக்கியமாக குழந்தைகளுக்கு பள்ளி பருவத்தில் இந்த யோகாசனம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா டீச்சர்ஸு கற்றுக் கொடுக்குறத அவங்க ரெகுலராக படித்தாலும் மறந்துடுது. மறக்காமல் அவங்க நினைவு இருக்கும். பதட்டம் இல்லாமல் அவங்க தேர்வு எழுதுவாங்க. அதே சமயம் அந்த மாணவர்களுக்கு கல்வி வந்து சுமையாக இல்லாமல் ஒரு ஈஸியான ஒரு லேர்னிங் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் யோகா உதவுது. கவனச்சிதறல் ஏற்படாமல் அவங்கள ரெகுலராக அவங்க ஒரு எக்ஸாம் எழுதும் போதும் அவங்க படித்ததெல்லாம் ஞாபகத்தில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த யோகாசனம் ரொம்பவும் உதவுது. முக்கியமாக பெண்களுக்கு சின்ன குழந்தைகள்லேருந்து அவங்க யோகாசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவ்வளோ பயன்கள் கிடைக்கிது. பெண் குழந்தைகளுக்கும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் அவங்களுக்கு நிறைய ஒவ்வொரு நேரத்துலேயும் நிறைய ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் வரும், ஹார்மோன் சேஞ்சஸ் வரும். அது எல்லாத்தையுமே அதனால் ஏற்படக்கூடிய மன அழுத்தம் இது எல்லாமே யோகாசனம் செஞ்சால் சரியாகிடும். ஸோ எல்லாருமே யோகாசனம் தொடர்ந்து செஞ்சு ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த யோகா தினத்தில் நம்ம ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கணும். என்னென்னா, நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக நம்ம யோகாசனத்தை கற்றுப்போம். ஏற்கனவே கற்றுக்கிட்டவங்க தினமும் ரெகுலராக பண்ணணும். விட்டு விட்டு பண்ணாமல் ரெகுலராக பண்ணும்போது நமக்கான இந்த பயன்கள்லாம் கிடைக்கும். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லணும். நம்மளுடைய ஃபேமிலி ஒரு நல்ல ஒரு மனம் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறதுக்கு இந்த யோகா உதவுது. ஸோ எல்லோரும் ஃபாலோ பண்ணுவோம். யாரெல்லாம் யோகாசனம் தினம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.